Hi viewers, CHINDU NANDU YouTube channel. நம்ம முருங்கைக்கீரை பொடி எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம்.
இருக்கு. இந்த முருங்கை பொடி சாதம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. நான் எவ்வளோ வரணும்னு எக்ஸ் இப்படி நல்லா இருக்கும்னு நான் நினைக்கவே இல்லை. கசக்கும் அந்த மாதிரி தான் நான் நினச்சேன். ஏன்னா அம்மா கருவேப்பிலை அதெல்லாம் போட்டிருந்தாங்க. ஆனால் சும்மா செம்மையாக இருக்குது. கசக்கலையா?
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முருங்கைக்கீரை ரெண்டு கட்டு முருங்கைக்கீரையை நான் ஒரு நாள் வெயிலில் நல்லா உருவி காய வச்சு வச்சுருக்கேன் வச்சுருந்தேன். அதை இப்போ நல்லா வடைச்சட்டி காஞ்சிருச்சு. அதில் போட்டு இந்த முருங்கைக்கீரையை நல்லா சூடாக்கி எடுத்துக்கிறேன். கருக விடலை, சூடு பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த முருங்கைக்கீரை பொடி ரெசிபி யாரோடதுன்னா செஃப் வெங்கடேஷ் பட் சார் வீடியோ பார்த்தா இதை நான் அப்படியே ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். ஒரு ஒரு சில விஷயம் வந்து மாற்றி தான் பண்ணி ஆகணும். ஏன்னா இல்லைன்னா காப்பிரைட் கிளைம் வந்துடும். அதனால மாற்றிருக்கேன். மாற்றிருக்கிறது நான் என்ன மாற்றினேன் அப்படின்னு நான் சொல்லிடுறேன். உண்மையாகவே இந்த பொடி ரொம்ப நல்லா இருந்துச்சு. எவ்வளோ நல்லா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக என் சின்ன மகன் சாப்பிட மாட்டா அப்படின்னு தான் நான் நினச்சேன். கடைசியில் அவளும் சாப்பிட்டா, குகனும் சாப்பிட்டா, எல்லாத்துக்குமே பிடிச்சிருந்துச்சி. ஒரு துளி கசப்பில்லை, நல்லா சத்தானது. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கணும். கண்டிப்பாக எல்லா பிள்ளைகளும் விரும்பி சாப்பிடுவாங்க. முருங்கைக்கீரை சூடாயிருச்சு, இறக்கி வச்சுக்கலாம். முருங்கீரை முருங்கைக்கீரை எடுத்து அப்படியே கையில் நசுக்கி பார்த்திங்கன்னா பவுட்ராகிற மாதிரி நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். அதுதான் நமக்கான பதம். அதை பா அது உங்களுக்கு அப்படி கிறிஸ்பியாக இருந்துச்சுன்னா கரெக்டாக இருக்குதுன்னு நினச்சிக்கோங்க. எடுத்து வச்சுட்டு அடுத்து வடைச்சட்டி அடுப்பில் வச்சுட்டு அவர் வந்து வெள்ளை உளுந்து ஒரு ஸ்பூன் போட்டார், டேபிள் ஸ்பூன். நான் கருப்பு உளுந்து போட்டிருக்கிறேன். ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டு நான் எண்ணெய் ஊற்றாமல் நல்லா வறுத்து வறுத்து எடுத்துக்கிட்டேன். அடுத்து நல்லெண்ணெய் ஒரு ஸ்பூன் விட்டுட்டேன் விட்டுட்டேன் விட்டுட்டு வரமல்லி ஒன்றரை ஸ்பூனு, பத்து வரமிளகா ஃபஸ்ட்டு. அதுக்கு நான் குட்டி குட்டியாக மிளகா இருக்குன்னு பதினோரு வரமிளகா போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் வரமல்லி ஒன்றரை ஸ்பூனு, சீரகம் ஒரு ஸ்பூனு, அதுக்கப்புறம் ஒரு கை ஃபுல்லாக பூண்டு போட்டேன். அதுக்கப்புறம் கருவேப்பில்லை ஒரு கைப்பிடி போட்டு நல்லா எண்ணெயிலேயே வணக்கி விட்டுட்டேன். வணக்கி விட்டுட்டு எள் வந்து அவர் வெள்ளை எள் போட்டார், என்கிட்ட கருப்பு எள் தான் இருந்துச்சு, அது ஒரு ஸ்பூன் போட்டேன். தண்ணியெல்லாம் போடணுமா? தண்ணியெல்லாம் வருது. ஏய் வீடியோ எடுக்கலையா? இல்லை, மிளகு ஊற்றுறது தெரியாம போயிருச்சா?
They tell me that I'm never gonna make it. They want me to do something that could make sense. They hate when I keep dreaming I'll be famous. But I don't give a fuck, I'ma keep chasing. I got all this potential that's deep inside of me. But they hate when you're successful cause they try to be. They sit there being judgmental because you're trying things, and they just want you to settle and do the right thing. So get a good job, don't slack off. Wake up every morning, make a good impression on your boss. Don't do anything that I wouldn't do. And when you're making money, make sure you don't spend it too soon. <laughs> Fuck that, I'll do what I wanna do. I got a different path from everyone and that includes you.
ஒரு சின்ன lemon அளவுக்கு புளி எடுத்து அதை நல்லா பிச்சு பிச்சு போட்டு நல்லா சூடு பண்ணிட்டேன்.
Who are you to tell me how to live life? In these times it feels like nobody's right, yeah.
அந்த நம்ம வணக்கிறப்ப நல்லா வெடிக்கும். வணங்கி முடித்த உடனே அந்த வெடித்து முடிஞ்சது தான் நமக்கு பதம்.
So I'ma figure out what else we succeed and then invest all of my time into that and proceed.
அந்த சவுண்ட் of ஆனதும் நம்ம வடைச்சட்டிலேருந்து இறக்கி தட்டில் மாற்றிட்டு ஆற வச்சுட்டு அப்புறம் நம்ம பவுட்ரு பண்ணணும்.
I need whatever the hell could make me happy, and I don't think you have a clue what could that be. They tell me that I'm never gonna make it.
அவ்வளோதான்.
They want me to do something that can make sense. They hate when I keep dreaming I'll be famous. But I don't give a fuck, I'ma keep chasing. They tell me that I'm never gonna make it. They want me to do something that could make sense. They hate when I keep dreaming I'll be famous. But I don't give a fuck, I'ma keep chasing. I think this life could be special if I get rid of the devils. They think that I am a rebel, I think they want me to settle. There's nobody on my level. They think that work is too stressful. I think that work is essential. The grind is all in your mental. And I don't think you understand what I'll go through just to be in control of my life soon. All the negativity, man, I'm immune. I don't really need a mask with all I've been through. I've been making changes for the ages. Five, ten year plans are contagious. I attack that shit, I'm tenacious. And if you ain't, get the fuck out of my way then.
இந்த ஸ்டேஜில் அவர் என்ன பண்ணியிருந்தாருன்னா, உப்பு ஒரு ஸ்பூனு அரை spoon பெருங்காயத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா பவுட்ருலேயே போட்டு பிசைஞ்சாரு.
Got one life, I won't Fight until I get it. I'll look back one day from heaven and say, damn, I learned some lessons. And say, damn, I had no questions. I had fun in every second, and the journey was a blessing, yeah.
நான் mixie ஜாடியில் அரைக்கிறப்ப லாஸ்ட்டாக உப்பு சுற்றுவோம் பார்த்தீங்களா, அப்போயே நான் அரை ஸ்பூன் உப்பு ஒரு ஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டு அரைச்சிட்டேன். ஆனால் அப்புறம் எனக்கு உப்பு கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருந்துச்சு. என்னடான்னு பா நான் என்ன பண்ணுறதுன்னு நினச்சேன். அப்புறம் கடைசியில் அவர் சொன்ன மாதிரி வடைச்சட்டியில் எண்ணெய் ஊற்றி இந்த பவுட்ரை போட்டு வணக்கி சாப்பாடை போட்டு கிளறப்ப உப்பு எனக்கு எக்ஸ்ட்ரா போட வேண்டிய அவசியமே இல்லாமல் இருந்துச்சு. கரெக்டாக இருந்துச்சு. ரொம்ப ஹெல்த்தியானது. கண்டிப்பாக நீங்கள் எல்லாம் ட்ரை பண்ணி பார்த்துருங்க. எல்லா பிள்ளைகளுக்கும் பிடிக்கும். இன்றைக்கி இது செஞ்ச அன்னைக்கு ஈவினிங் நான் என்ன பண்ணேன்னா, மோரை நல்லா அடிச்சுட்டு மிக்சியில் அடிச்சுட்டு அப்படியே மேலே மோருக்கு மேலே ஒரு அரை ஸ்பூன் அப்படியே இந்த பொடியை போட்டு ஈவினிங் பிள்ளைகளுக்கு கொடுத்தா அவ்வளோ நல்லா இருந்துச்சுன்னு சொன்னாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் க கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்க ஆயிரம் பேர்த்துக்கு ரொம்ப மிகப்பெரிய நன்றி.
சூப்பராக இருக்குது இந்த முருங்கை பொடி சாதம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. நான் இவ்வளோ வரணும்னு எக்ஸ் இப்படி நல்லா இருக்கும்னு நான் நினைக்கவே இல்லை. கசக்கும் அந்த மாதிரி தான் நான் நினச்சேன். ஏன்னா அம்மா கருவேப்பிலை அதெல்லாம் போட்டிருந்தாங்க. ஆனால் இன்னும் செம்மையாக இருக்குது.
அஸ்கலையா?
கசக்கலையா?